இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, உங்கள் மீது ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பிள்ளைகள் அவர்கள் பிள்ளைகளுக்கு வேதத்தை சொல்லி கொடுக்க வேண்டும் என்பது உங்கள் மேலும் என் மேலும் விழுந்த கடனாயிருக்கிறது, கட்டளையா இருக்கிறது என்று கூட சொல்லலாம். நம்ம பிள்ளைகிட்ட பார்த்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு கடைக்கு போயிட்டு வர சொல்லுவோம். கடைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கணக்கு கேட்போம், என்னெல்லாம் சாப்பிட்ட, எவ்வளோ ஆச்சு, மீதி எவ்வளோ இருக்குன்னு கணக்கு கேட்போம். அவங்க கணக்கு சரியாக கொடுக்கலன்னா சில பேர் பிள்ளைகளை அடிப்பார்கள். ஏன் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா, பெரும்பை எடுக்காத தகப்பன் பிள்ளையை நரகத்திற்கு தள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. தமிழில் கூட சொல்லுவாங்க, முருங்கை மரத்தை ஒடிச்சு வளர்க்கணும், பிள்ளைய அடித்து வளர்க்கணும். ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, நாம் பார்க்குறோம் என்கின்ற பயம் பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற வேலையை ஒழுங்காக செய்ய வேண்டும் என்கிற பயம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் பிள்ளைகள் பயத்திலே வளருவார்கள். பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இயேசுவின் அன்பிலே வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆகார் பாருங்க, அப்ரகாமால் ஆண்டவரின் வாக்குக்கேற்ப விரட்டி அடிக்கப்பட்டார். அவள் பாலைவனத்திற்கு போய் கதறி தன் பிள்ளையான இஸ்மவேலை வளர்க்கும் பொழுது சொல்லி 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 வளர்க்கிறாள். நம்ம விரட்டப்பட்டோம் பாலைவனத்திற்கு, நம்ம துரத்தப்பட்டோம் பாலைவனத்திற்கு, நம்ம கைவிடப்பட்டோம் பாலைவனத்திற்கு என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினாலே பின்னாலே ஒரு பெரிய சமூகம் கிறிஸ்தவத்திற்கு எதிராக இஸ்லாமாய் மாறி வந்தது. அவர்கள் யூதர்களை கொன்றார்கள், யூத பிள்ளைகளை கற்பழித்தார்கள், கொலை செய்தார்கள். ஏன்னா அவங்க மனதில் ஆகார் பாட்டி சொன்னாங்க, ஆகார் பாட்டி சொன்னாங்க என்று சொல்லி அந்த வெறுப்பு உணர்ச்சியை அவர்கள் தங்கள் கருவிலிருந்து வளர்த்து, வளர்ந்த பிள்ளை அதன் கருவிலிருந்து வருவதற்கு வளர்கிற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து இன்று இஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு குழுவாய் மாறி இருக்கிறது. கிறிஸ்தவர்களை அழிக்க வேண்டும். லண்டனில் பார்த்தீங்கன்னா பாம் வச்சாங்க. அமெரிக்காவில் ரெண்டு டவர் இருந்துச்சு இல்லையா, ஏரோப்ளைன் விட்டு அழித்து நிறைய பேரை கொன்னாங்க. எப்படியாவது நம்மை நிர்கதியாக்கின யூதர்களை, கிறிஸ்துவர்களை அழிக்க வேண்டும், கிறிஸ்துவத்தை பற்றி தவறு தவறாக சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு படிப்பினை செய்யப்படுகிறது. அந்த படிப்பினைக்கேற்ப அவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள். நீங்களும் நானும் உங்கள் பிள்ளையை என் பிள்ளையை அவ்வாறு இயேசுவின் அன்பை குறித்து, இயேசுவின் நற்செய்தியை குறித்து சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறோமா என்றால் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. சங்கீதம் நூற்றி மூன்று பதினேழு இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருடைய நீதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீதியை கிருபைன்னு சொல்லலாம், இல்லைன்னா ரைட்டியஸ் பர்சன்னு சொல்லலாம். கர்த்தருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. கர்த்தருடைய நீதி, கிருபை, இரக்கம் எல்லாம் அவர்களுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய்னா எப்பொழுதுமே என்றென்றைக்குமே நிறைந்து இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி நிறைந்திருக்கிற கர்த்தருடைய கிருபை உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் பேர பிள்ளைகளுக்கோ செல்லவில்லை என்றால், எவ்வாறு உங்கள் பிள்ளையை நீங்கள் கணக்கு கேட்கிறீர்களோ அவ்வாறு ஆண்டவர் உங்களை கணக்கு கேட்பார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரி, இந்த வார்த்தையை சற்று கவனமாய் கேளுங்கள். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, உனக்கும் உனக்கு பின் வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உங்களுக்கு பின் தலைமுறை தலைமுறையாய் வரும் உன் சன்னதிக்கு நடுவே என் உடன்படிக்கையை, நித்திய உடன்படிக்கையை நான் ஏற்படுத்தியுள்ளேன். ரொம்ப தெளிவா சொல்றார். இந்த வார்த்தைகள் கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கலாம், இன்னும் தெளிவா நான் சொல்றேன். அதாவது உங்களுக்கும் உங்கள் பின்னால் வரும் உங்கள் சந்ததிக்கும் அவர்களுடைய சந்ததிக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தலைமுறை தலைமுறை அப்படியே கண்டினியூட்டி, தலைமுறை தலைமுறையாய் என் கிருபை, என் உடன்படிக்கை உங்களுக்கு இருக்கிறது.
ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்கன்னா அந்த உடன்படிக்கை, அந்த ஆண்டவருடைய கிருபை உடைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் சமாதானம் இல்லைன்னா அந்த ஆண்டவரின் கிருபை உடைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த ஆண்டவரின் கிருபை உடைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகவில்லை என்றால் ஆண்டவரின் கிருபை உடைக்கப்பட்டிருக்கிறது. இது உடைக்கப்பட்ட கிருபை அப்படியே தொடரும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வம்சம் விருத்தி அடையாமல் போயிடும். அதற்கு நாம் என்ன பரிகாரம் செய்யணும்னா, அப்படி ஆண்டவர் சொன்ன உடன்படிக்கை தொடர வேண்டுமே ஆனால் எங்கு உடைப்பட்டிருக்கிறது? ஒருவேளை உங்களுக்கும் உங்கள் சகோதரிகளுக்கும் சகோதரனுக்கும், ஒருவேளை உங்களுக்கும் உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய தந்தைக்கும், ஒருவேளை உங்களுக்கும் உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் சமாதானம் இல்லை என்றால் சமாதானத்தை உடனே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னு சொல்றேன்னா, ஆண்டவருக்கு பகை உணர்வு, காழ்ப்புணர்வு பிடிக்காது. ஒருவேளை அவங்க வீணரா இருக்காங்க, வீணா பேசுறாங்க, ஆண்டவருடைய பிள்ளை நடக்க, ஆண்டவருடைய சொல்படி பிள்ளையாய் நடக்கலன்னா விட்டுருங்க. நடக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு கணக்கு கேட்பார். யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தெளிவாக சொல்கிறது, இதன் செய்தியை, அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி, அந்த நற்செய்தியை உங்கள் பிள்ளைகளுக்கு தெரிவியுங்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி இதை பார்த்து கொண்டிருக்கிற நறுமை சகோதரனே சகோதரி, உங்கள் பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த செய்தியை நீங்கள் சொல்ல வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. உங்கள் பையனுக்கு இந்த தெய்வ செய்திகளை கேட்க பிடிக்கலனா கூட அவன் ஃபோனை எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. என்றைக்காவது ஒரு நாள் அவன் ரட்சிக்கப்படுவான். எப்படின்னா, ஒவ்வொரு ஊழியக்காரரும், பெரிய பெரிய ஊழியக்காரனை பற்றி எனக்கு தெரியாது, நான் செய்கிறேன், என்னை போல் சிறு சிறு ஊழியக்காரங்க செய்வாங்க நம்புகிறேன். அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஜெபம் பண்ணுவாங்க. நான் கூட இன்று ஞாயிறு திருப்பலியிலே ஜெப விண்ணப்ப நேரம் வந்த பொழுது, ஆண்டவரே, என்னுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் சமாதானத்திற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் ஐஸ்வர்யத்திற்காகவும் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஏன்? நீங்க நல்லா இருந்தீங்கன்னா நான் நல்லா இருப்பேன். உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, அழுது ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்னை பார்ப்பார், என்னை ஆசீர்வதிப்பார். யோவேல் தீர்க்கதரிசிக்கு கடந்து செல்வோம். இதை உங்கள் பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு, தங்கள் பிள்ளைகள் சந்ததியாருக்கு தெரிவிக்க கடவார்கள்.
அப்படியே ஷேர் பண்ணிகிட்டே போகணுங்க. ஆண்டோடைய வார்த்தையை ஷேர் பண்ணணும். நான் கூட நிறைய டிப்ஸ் சொல்லுவேன், ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணுறது இல்லையே, அல்காரிதத்தை பார்க்குறேன், நான் கவலைப்படல, நான் விட்டுட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டேன், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் பார்த்துட்ருக்கேன், நான் விட்டுட்டேன். இலங்கையில் உள்ள மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏன்னா மூன்று சதவீதம் இந்த செய்தியை இலங்கையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வீட்டில் இருக்க சமாதானத்திற்காக, அவர்கள் வீட்டில் சந்தோஷத்திற்காக, அவர்களுடைய தேவையை சந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இலங்கையில் இருக்கிற ஒவ்வொருவரும் என் சகோதர சகோதரிகள். ஒருவேளை நான் பெரிய ஊழியக்காரனாக இருந்து எனக்கு ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாரே ஆனால் அந்த இலங்கைக்கு சென்று அந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் நான் பார்த்து அவங்களுடைய தேவைகளை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் நான் ஜெபிக்கிறேன். என்னால் முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு விரும்புகிறேன். அந்த நிலைமையை கடவுள் உண்டாக்குவார், நம்பிக்கை இருக்கிறேன். அதனால் இந்த ஆண்டவருடைய செய்தியை, பைபிளில் இருக்க ஒவ்வொரு வசனத்தையும் நீங்கள் ஒவ்வொரு சந்ததிக்கும் ஷேர் பண்ணுங்க. பார்க்குறவனா பார்க்கலையே விட்டுருங்க, ஷேர் பண்ணி சொல்லுங்கள், ஆண்டவருடைய செய்தி இது, நீ கேளு. டைம் இல்லைன்னுவாங்க. ட்ரெயினில் போகும்போது கேட்கலாமே, காரில் போகும்போது கேட்கலாமே, பைக்கில் போகும்போது இயர்பாட்ஸ் போட்டு பாட்டு கேட்குறீங்களே, அப்போ பைபிள் வசனங்களை கேட்கலாமே. சினிமாவுக்கு போகிறீங்களே, மூன்று மணி நேரம் சினிமாவுக்கு செலவு பண்ணுறாங்க, ஒரு படத்தை ரெண்டு ட்ரிப் பார்க்குறாங்க. இன்றைக்கி என்ன கூட ஒரு சகோதரன் நினைச்சார், பிரதர் வாங்க பிரதர் கூலி படத்துக்கு போயிட்டு வரலாம். நான் சொன்ன கூலி படத்துக்கு போன ஆண்டவர் எனக்கு கூலி கொடுக்க மாட்டாருப்பா, நான் ஆண்டவோட தேவ வசனத்தை படிக்கணும், ப்ராட்காஸ்ட் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க. சந்தோஷமாய் சொன்னேன். அந்த கூலி படத்துக்கு ரெண்டு டிக்கெட்டு, ஒரு டிக்கெட்டு இரநூறுவா, ரெண்டு டிக்கெட் நானூறுரூவா இருந்தால் நான் ஒரு மாதம் டிரான்ஸ்மிஷனுக்கு, ஒரு மாதம் வராது, ஒரு மாதத்துக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வருது, டிரான்ஸ்மிஷனுக்கு நான் பயன்படுத்துவேன். இப்படியாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கி ரெட்டில்ஸ்லேருந்து ஒருத்தர் வந்து என் கடையை திறக்கிற பிரதர் இருபத்தி எட்டு நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணிட்டு போங்க பிரதர்ன்னு சொன்னார். தவிர்க்க முடியல, வராங்க. என்ன வெறும் கையோடு போக முடியாது. அவங்களுக்கு ஆசீர்வாதத்தின் காணிக்கை நான் தரணும். என்ன நான் இருக்க சபையில் காணிக்கை தர மாட்டாங்க, எனக்கு தர மாட்டாங்க, நான் தான் கொடுக்கணும். யாராவது கூப்பிட்டாங்க. ஏன் அப்படி கொடுக்குறேன்னா, நம்ம கூப்பிட்றவங்க நம்மளோட கீழே இருக்காங்க, நம்ம ஆண்டவர்கிட்ட இருக்கிறோம். இப்போ ஆண்டவர்கிட்ட இருந்து ஆண்டவர் நம்ம கொடுக்கறத கொஞ்சம் கொடுத்தா நம்ம குறைஞ்சா போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. அந்த எண்ணத்தை நீங்களும் வர வைத்துக் கொள்ளுங்கள், பிறருக்கு கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா, நீ உன் சந்ததிக்கு சந்ததி அவர்கள் சந்ததிக்கு கொடுக்கணும், தேவ வசனத்தை கொடுக்கணும், தேவ ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். நீதிமொழிகள் பதினேழு ஆறு இவ்வாறு சொல்கிறது, பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம்.
உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள், அதாவது பேர பிள்ளைகள், நீங்கள் தாத்தா பாட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிரீடமாக இருக்கணும். நீங்கள் சொல்லணும், என் பேரன் பத்தியா எப்படி ஜெ ஜெபிக்கிறான் பாரு, என் பேத்தி பாத்தியா எப்படி ஜெபிக்கிறான் பாருன்னு பெருமையாக நீங்கள் சொல்லணும். அது உங்களுக்கு பெருமையாக இருக்கணும். பால் மான்டனியோட பேத்தியை பாரு எவ்வளோ அழகாக பிரசங்கம் பண்ணுறான். நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, பிரதர் அந்த பொண்ணு நல்லா பிரசங்கம் பண்ணுறதை நான் பார்த்துருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கு. இப்போ நான் ஜெபிச்சுட்டு இருக்கேன், நூறு பேரை வந்து என்னுடைய ஊழியத்தை, என்னுடைய ஊழியம் இல்லை, ஆண்டவருடைய ஊழியத்தை திறம்பட செய்யணும், பிரசங்கிக்கணும்னு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வாறு ஜெபிச்சாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன், திருப்தியாக என்னுடைய மரிக்கும் காலத்திலே மரித்து போவேன். பேர பிள்ளைகள் நமக்கு கிரீடமாக இருக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர பிள்ளைகள் மட்டும் அப்படியே அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, அரவணைச்சிட்டு இருப்பாங்க, மற்றவங்களெல்லாம் சபிப்பாங்க. இப்படி செய்யாதீங்க, ஆண்டவருக்கு பிடிக்காது. அஞ்சு விரலும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த விரல் பிடிக்காதுன்னு சொல்லலாம், இந்த விரல் பிடிக்காதுன்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த இரண்டு விரல்கள் உங்கள் கையில் தான் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். இயேசு சொன்னார், நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அங்கே இயேசு உங்களை கூட வச்சிருக்கார். அவர் உங்களை வெட்டி போட்டார்னா நீங்கள் நரகத்துக்கு போயிடுங்க, நான் நரகத்துக்கு போயிடுவேன். அப்படி இயேசு உங்கள் மீது அன்பாய் இருக்கிற காரணத்தினாலே நீங்களும் மற்றவர்கள் மீது அன்பாயிருங்கள். சங்கீதம் எழுபத்தி எட்டு ஆறு இவ்வாறு சொல்கிறது, இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பெண் சந்ததியார், அதாவது இனி பிறக்க போகிற பிள்ளைகள், வருங்கால சந்ததியார், அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். நாம் அறிவிக்கிற செய்தியை நீங்கள் மட்டும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு, அவர்கள் அவர்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். எனவே இந்த செய்தியை கேட்டு உங்கள் அனைவரையும் நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்திகளை கேளுங்கள், பகிருங்கள், பிறருக்கு பகிருங்கள். அவ்வாறு பகிரும் பொழுது ஆண்டவர் உங்களை மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பேர பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.